Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது, ஆதரவை நாடி நிற்கிறது. ஒரு இரண்டு மூன்று பதிவுகளாக சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பா தேவர் எம்ஜிஆர் அவர்களுடைய நட்பை பற்றி நாம் பார்த்தோம். இந்த பதிவில் சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பா தேவர் அவர்களுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் இருந்த நட்பு எப்போது முடிவடைந்தது, எப்போது உடைந்தது என்பதை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். தேவர் நல்ல நேரம் என்று ஒரு படம் எடுக்கிறார், எம்ஜிஆரை ஹீரோவாக வைத்து. அதோடு தேவருடைய நல்ல நேரமும் முடிந்துவிட்டது. எம்ஜிஆர் தேவர் இரண்டு பேருக்கும் இடையில் உள்ள நட்பும் முடிந்துவிட்டது. எப்படி என்றால், அப்போது எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு புது கட்சியை தொடங்கியிருக்கிறார். எப்படியும் அவர் ஆட்சி பீடத்தில் அந்த கட்சியை ஏற்ற வேண்டும், அவர் முதலமைச்சராக அமர வேண்டும். இது அவருக்கு வந்து ஒரு கௌரவ பிரச்சனை. அப்போ அந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப பிஸியாக இருக்கார். பொதுவாக எம்ஜிஆர் வந்து ஒரு படத்தில் ஆக்ட் பண்ண போகிறார் அப்படின்னா, நீங்கள் அட்வான்ஸை கொடுத்தீங்கன்னா அந்த அட்வான்ஸை வாங்கி வச்சுட்டு ஒரு சிரிப்பு ஒரு சிரிப்பார், அதோட சரி. அதுக்கப்புறம் அவர் எப்போ வருவார் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஃபோன் வரும். அன்றைக்கி எடுக்க வேண்டிய காட்சி, அதுக்கு உண்டான செட்டிங்ஸ் எல்லாம் ராத்திரி ராத்திரியே போடுவாங்க. ஒரு தடவை எம்ஜிஆர் உள்ளே நுழைஞ்சிட்டார் அப்படின்னாருன்னா அந்த ஷெடியூலை முடிச்சுட்டு தான் போவார். சில நேரம் வருவார், செட்டு சரியில்லைன்னா இதை மாற்றுங்க அதை மாற்றுங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் போயிடுவார். இத்தனையும் தாண்டி தயாரிப்பாளர்கள் ஏன் அவருக்காக காத்திருக்கிறார்கள் என்றால், அவர் வந்து ஒரு வசூல் சக்கரவர்த்தி. எப்படியும் லாபங்கள் லட்சக்கணக்கில் குவியும். அந்த லட்சக்கணக்கில் குவிகின்ற லாபத்துக்காக மிகவும் பொறுமையாக காத்திருப்பார்கள். ஆனால் சிவாஜி சார் அப்படி இல்லை, சொன்ன சொன்ன டைமில் வந்து நடிச்சு கொடுத்துட்டு போயிடுவார். ஆனால் அப்பேற்பட்ட எம்ஜிஆர் மற்ற தயாரிப்பாளர்கள் விஷயத்தில் எப்படி இருந்தாலும் சரி, தேவரோட விஷயத்தில் ரொம்ப கரெக்டாக இருப்பார். சொன்னால் சொன்ன டைமில் வந்து ஆக்ட் பண்ணி கொடுப்பாரு, கரெக்டாக போயிடுவார். ஆனால் அந்த ஒரு டைமில் வந்து எம்ஜிஆரால் வந்து அந்த நல்ல நேரம் என்ற படத்தில் குறித்த நேரத்தில் வந்து நடிக்க முடியவில்லை. தேவர் மிகவும் நொந்து போய்விட்டார். என்ன முருகா நம்ம விஷயத்தில் ரொம்ப கரெக்டாக இருப்பார், என்ன இன்னைக்கு இப்படியெல்லாம் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட செட்டை போட்டுட்டு ஒரு ஒரு வாரமாக காத்துட்ருக்காரு. எம்ஜிஆர் வருவதற்கான அறிகுறிகளே இல்லை. ஒரு நாள் தோட்டத்துக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு. அவங்க வி என் ஜானகி அவங்க ஃபோன் எடுக்கிறாங்க. எங்கம்மா முருகா எங்கம்மான்னு கேட்குறாரு. இல்லைன்னா அவர் அவசரமாக பெங்களூர் போயிருக்கிறாரு, வந்துடுவார், வந்து உங்கள் படத்தில் நடிச்சு கொடுத்துருவார் அப்படின்னு வி என் ஜானகி அவர்கள் சொல்கிறார்கள். அன்றைக்கும் அவர் வரவில்லை. திடீரென்று எம்ஜிஆர் தோட்டத்துலேருந்து ஒரு ஃபோன், இன்றைக்கி எம்ஜிஆர் ஆக்ட் பண்ண வர்றாரு, எல்லாம் ரெடியாக இருங்க அப்படின்னு. பொதுவாக எம்ஜிஆர் வந்து ஒரு படத்தில் ஆக்ட் பண்ண உள்ள நுழையிறாரு அப்படின்னா எல்லாமே கரெக்டாக இருக்கணும். அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்துல இருக்கணும், அவங்கவுங்க அவங்க வேலையை கரெக்டாக பண்ணணும். இதுதான் எம்ஜிஆருக்கு மிகவும் பிடித்தமான ஒரு விஷயம். அங்கே தேவையில்லாத பேச்சு, தேவையில்லாத கேலி கிண்டலுக்குலாம் இடமே இருக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து ஒரு தொழில் செய்கிற இடம் அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருப்பார். ஆனால் அன்னைக்கு தேவர் எம்ஜிஆர் மீது உள்ள கோபத்தை எப்படி வெளிப்படுத்தினார்னு கேட்டால், இப்போ முருகா வருவார், உடனே அந்த ஃப்ளோரில் வேலை பார்த்த லைட் பாய்ஸ் எல்லாம் கூப்பிட்டாரு. நீ வெத்தலை பாக்கு போடுறவன் நீ பாட்டுக்கு போய் வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டு இரு. நீ டீ குடிக்கிறவனா டீ குடிச்சிட்டு இருங்க, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். எம்ஜிஆர் காரில் வந்து இறங்குறாரு. பார்த்தா அவங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் டீ குடிச்சிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் வெத்தலை பாக்கு போட்டுட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. எம்ஜிஆருக்கு ஒன்றுமே புரியல. என்னென்ன இது அப்படின்னு வந்து தேவரை வந்து கேட்குறாரு. அதுக்கு தேவர் சொன்ன பதில் எம்ஜிஆரை மிகவும் கஷ்டப்படுத்தி விட்டது. அந்த பதில் என்னன்னா, ஆமாம் தம்பி, தேவர் வீட்டு காசுன்னா அவங்கவுங்களுக்கு தெருவில் கிடக்கு பாரு, நான் இங்கே காசை போட்டுட்டு உட்காந்துருக்கேன், அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ட்டார். இந்த வார்த்தை வந்து எம்ஜிஆருக்கு வந்து மிகவும் ஒரு மன வருத்தத்தை கொடுத்து விட்டது. உடனே ஒரு முடிவெடுக்கிறார். ராத்திரி பகலை ஆக்ட் பண்ணி அந்த படத்தை வந்து முடிக்கிறார். முடிச்ச உடனே எப்பவுமே வந்து எம்ஜிஆர் வந்து தேவர் விஷயத்தில் ரொம்ப கரெக்டாக இருப்பார். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா அந்த படத்தை ஒரே ஏக் தம்மில் ஒரே மூச்சில் படத்தை முடிச்சு விட்டார். படம் ரிலீஸ் ஆக வேண்டியது தான். எப்பவுமே எம்ஜிஆர் படம் முடிஞ்ச உடனே அந்த படப்பட்டியை தூக்கிட்டு மருதமலைக்கு போவார். அங்கே ஒரு பூஜையை போடுவார். தேவர் வந்து ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை மணிக்கு எம்ஜிஆர் வீட்டத்தில் வந்து எம்ஜிஆர் தோட்டத்தில் எம்ஜிஆர் கிட்ட பிரசாதத்தை கொடுத்துட்டு தான் வீட்டுக்கு போவார். ஆனால் அந்த படத்தை பொறுத்த மட்டில் எப்பவுமே தேவர் ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை மணிக்கு எம்ஜிஆருடைய தோட்டத்துக்கு வருவார். ஆனால் அன்றைக்கி வரல. எம்ஜிஆர் தேவருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, ஆனால் தேவர் வரல. சரி, வழியில் ஏதாவது கார் வந்து பிரேக் டவுன் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் மேற்கொண்டு வெயிட் பண்ணுறாரு. அப்புறம் பார்த்தா மணி ரெண்டு மணி ஆயிடுச்சு. தேவர் வருவதற்கான ஒரு அறிகுறிகளே தெரியல. உடனே தேவருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு. அங்கே மேனேஜர் சொல்கிறாரு, தேவர் வந்து பன்னெண்டு மணிக்கே வந்துட்டாரு அப்படின்னு. எம்ஜிஆருக்கு தூக்கி வாரி போடுது. உடனே தேவர்கிட்ட ஃபோனை கொடுங்க அப்படிங்கிறாரு. தேவர் ஃபோனை எடுக்கிறாரு. என்னென்ன வழக்கமாக வந்து பிரசாதத்தெல்லாம் கொடுத்து தானே போவீங்க, ஏன் அப்படி இந்த வாட்டி நேரடியாக போயிட்டீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு தேவர் வந்து ஒரு பதில் வந்து ஒரு இழுத்த மாதிரி சொல்கிறாரு. இல்லை முருகா, அது வந்து நான் மறந்துட்டேன் அப்படிங்கிறார். அடுத்த வார்த்தையை எம்ஜிஆர் சொல்கிறார், நானும் உங்களை மறந்துட்டேன்னா நீங்கள் ஃபோனை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டார். அதோடு முடிஞ்சு போச்சு. சரி, அதற்கப்புறம் எம்ஜிஆர் வந்து முதலமைச்சராக அரியணை ஏறுகிறார். திரையுலக பிரபலங்கள் அவருக்கு மாலை போட வந்து ஸ்டேஜில் ஏறுறாங்க. ஒவ்வொருத்தராக மாலை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ தேவர் மாலையை தூக்கிட்டு வர்றாரு. எல்லா திரையுலக பிரமுகர்களும் வந்து ரொம்ப எதிர்பார்க்குறாங்க, தேவரை வந்து எம்ஜிஆர் இப்படி கட்டி பிடிச்சி ஆலிங்கனம் செய்வார் அப்படின்னெல்லாம் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் எம்ஜிஆர் என்ன பண்ணுறாரு, அந்த மாலையை மட்டும் வாங்கிட்டு லேசாக ஒரு புன்முறுவலை உதிர்த்து விட்டு முகத்தை திருப்பிக் கொள்கிறார். தேவரும் அமைதியாக மேடை விட்டு இறங்கி போகிறார். இது திரையுலகத்திலிருந்து மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. எம்ஜிஆர் தேவருடைய நட்பு எல்லோருக்கும் தெரிந்தது தான். அந்த நட்பு ஏன் இந்த அளவுக்கு விரிசல் விட்டு போச்சு அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்பட்டு போயிருக்கிறார்கள். அதற்கு பிறகு என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து நாளைய பதிவில் பார்க்கலாம். ஓகேவா? இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. குறை நிறைகளை சுட்டி காட்டுங்க. நிறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன், குறைகளை திருத்திக் கொள்கிறேன். மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.